100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2024 சனி வக்ர பெயர்ச்சியால் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, அதிரடி திருப்பங்களும் மாற்றங்களும் நிகழப்போகின்றதா, சனி வக்கர பெயர்ச்சினா என்ன, எவ்வளவு நாட்கள் இந்த வக்கர பெயர்ச்சி நடக்கும், இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, கடனெல்லாம் விலகுமா, அனைத்தும் சிறப்பாக நடக்குமா, மிக பெரும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகும் காலகட்டமாக இது இருக்க போகின்றதா அப்படின்ற மாதிரி இதுவரை யாரும் சொல்லாத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகளை இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஆச்சரியம், சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சனி பெயர்ச்சி அப்படின்னா தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். சனி பெயர்ச்சி அப்படின்னா ஒரு 2.5 ஆண்டு காலத்துக்கு நடைபெறும். இதனால் சில ராசிகளுக்கு நன்மை கிடைக்கும், சிலருக்கு தீமை கிடைக்கும் அப்படின்றது. இந்த வக்கர பெயர்ச்சினா என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் பின்னோக்கி நகர்வார். ஒரு ராசியில் சனி பகவான் நேராக இப்போது போய் கொண்டிருக்கிறார் என்றால் ஒரு கட்டத்தில் பின்னோக்கி நகர்வார். அந்த பின்னோக்கி நகர்வதை தான் வக்ர நிலை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுதான் சனி வக்ர பெயர்ச்சி. அந்த காலகட்டத்தில் பல நன்மைகளும் தீமைகளும் நிச்சயம் நடந்தே தீரும். அந்த வகையில் பார்க்கும்போது 2024 சனி வக்ர பெயர்ச்சி ஜூன் 30 அதிகாலை 12:30 மணிக்கு தொடங்குகின்றது. எங்கே இருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பின்னோக்கி நகர்ந்து வருவார் சனி பகவான். அக்டோபர் 5ஆம் தேதி சதயம் நட்சத்திரத்துக்கு மாறி அங்கிருந்து பின்னோக்கி நகர்ந்து வந்து நவம்பர் 15ஆம் தேதி இயல்பு நிலைக்கு திரும்புவார். அதன் பிறகு நேர்பாதையில் செல்வார். இந்த இடைப்பட்ட காலகட்டம் கிட்டத்தட்ட 139 நாட்கள் இது நடைபெற இருக்கின்றது. இந்த காலகட்டம்தான் சனி வக்கர பெயர்ச்சின்னு சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் பற்றி தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். வாக்கு சாதுரியத்தால் வாதங்களில் வெல்லக்கூடிய நீங்கள் வந்த சண்டையை விட மாட்டீங்க. உங்களுக்கு வீரியத்தை விட காரியம்தான் முக்கியம் அப்படின்றத இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் உணர்ந்துடுவீங்க. இங்கிதமாக பேசி எல்லோரையும் கவர்ந்துடுவீங்க. அரசியலில் உங்களுடைய செல்வாக்கு கூடிடும். அது மிக பெரும் பதவியில் இருக்கவங்க அப்படின்றலாம் இல்லை, ஒரு தொண்டனாக இருந்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாம் நிச்சயம் அதிகரிக்கும். மேல்மட்ட அரசியல்வாதிகள் உங்களுக்கு நிச்சயம் உதவுவாங்க. பிள்ளைகள் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவாங்க. பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். புதிய வேலைகள் நிச்சயம் கிடைக்கும். வேலைக்காக அரும்பாடுபட்டவங்க, கஷ்டப்பட்டவங்க எல்லாம் சூப்பரான அருமையான ஒரு வேலையால் சந்தோஷப்படுவீங்க. அரசு காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்றார் போலவே சுலபமாக முடிந்துவிடும். குடும்பத்தினருடன் சென்று குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றி வருவீங்க. வெளி வட்டாரத்தில் பெருமையாக பேசப்படுவீங்க. உங்களை பற்றி சிறப்பாக பேசுவாங்க. சவால்களை சமாளிக்கும் வல்லமை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிடும். அலைச்சல் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக ஆதாயம் நிச்சயம் உண்டு என்பதையும் சொல்ல வேண்டும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. அதிக வட்டி கடனை குறைந்த வட்டிக்கு கடன் வாங்கி பைசல் செய்வீங்க. முதல் முயற்சியிலேயே சில வேலைகளை முடிக்க முடியாமல் 2-3 முறை போராடி முடித்து வெற்றி பெறுவீங்க. வீண் சந்தேகத்தால் நல்லவர்களுடைய நட்பை இழக்க நேரிடலாம், பார்த்துக்கோங்க. முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் முன்பாக சட்ட நிபுணர்களை கலந்து ஆலோசிப்பது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு ஒரு அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் போகின்றது. அழகு இளமையெல்லாம் கூடி வரும். பிரபலங்கள் அறிமுகம் ஆவாங்க. குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தியவர்களை இனம் கண்டறிந்து ஒதுக்கி தள்ளிடுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டாகும். மனைவியின் ஆரோக்கியம் சீராகும். விலை உயர்ந்த ரத்தினங்கள் ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி மகிழ்வீங்க. காணாமல் போன முக்கிய ஆவணம் ஒன்று உங்களுக்கு கிடைச்சிடும். திருமணம், சீமந்தம், கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைஞ்சிடுவீங்க. மனைவி வழி உறவினர்கள் உங்களுடைய பெருந்தன்மையை புரிந்து கொள்வாங்க. சொந்த பந்தங்களுடைய அன்பு தொல்லைகளெல்லாம் குறைஞ்சிட்டும். அக்கம் பக்கம் வீட்டாருடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகும். பூர்வீக சொத்தில் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வீங்க. உங்களுக்கு சின்ன சின்ன வேலைகளை கூட அலைந்து முடிக்க வேண்டிய ஒரு காலகட்டமும் இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் வரும். தவிர்க்க முடியாத செலவுகளும் வந்து உங்களை பாடாய்படுத்தும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் அவ்வப்போது சிக்கிடுவீங்க. அந்த சூழ்நிலைகளில் தர்ம சங்கடமான நிலையில் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்களே நேரடியாக தலையிட்டு முடிப்பது தான் நல்லதாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சொத்து வாங்கும்போது முறையான பட்டா வில்லங்க சான்றிதழ்களை எல்லாம் வழக்கறிஞரை வைத்து சரிபார்த்து வாங்குவது தான் நல்லதாக இருக்கும். தாயாருக்கு சிறு சிறு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கலாம். வழக்கில் தீர்ப்பு தள்ளி போகும். யாரை நம்புவது நம்பாமல் இருப்பது அப்படின்ற குழப்பம் இந்த காலகட்டத்தில் அதிகமாயிடும். தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் திணறுவீங்க. பிள்ளைகளை அன்பால் அரவணைத்து போவது நல்லதாக இருக்கும். பிள்ளைகளுடைய திருமணம், உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலட்சியமாக இருந்துடாதீங்க. கூடா பழக்கம் உள்ளவர்களுடன் எந்த நட்பையும் வச்சிக்காதீங்க. நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களாக இருந்தாலும் இடைவெளி விட்டு பழகுவது தான் நல்லதாக இருக்கும்.
லாபஸ்தானத்திலேயே உங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி நிகழ்வதால் எங்கு சென்றாலும் நல்ல வரவேற்பு உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. கோவில் திருவிழாக்கள், கும்பாபிஷேகம் இதையெல்லாம் நடத்துவீங்க. புது பதவிக்கு உங்களுடைய பெயர் பரிந்துரை செய்யப்படும். சொந்த ஊரில் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீங்க. சிலர் சொந்தமாக தொழிலை தொடங்குவீங்க. அரைகுறையாக நின்ற வீடு கட்டும் பணியையும் தொடங்குவீங்க. வங்கி கடன்கள் எல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொண்டு லாபத்தை இரட்டிப்பாக்குவீங்க. பெரிய அளவில் முதலீடுகள் எல்லாம் வேண்டாம். கடன் வாங்கி கடையை விரிவுபடுத்தி நவீனமயமாக்குவீங்க. உணவு, இரும்பு, கன்சல்டன்சி, ரியல் எஸ்டேட், மர வகைகள் இவற்றால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு, நன்மை உண்டு. பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்க. உங்களில் சிலர் புது இடத்துக்கு கடையை நிச்சயம் மாற்றுவீங்க. வேலை சுமை குறையும். சக ஊழியர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளார வரும். மூத்த அதிகாரிகளை திருப்திப்படுத்த முடியாமல் திணறுவீங்க. உங்களை பற்றிய விமர்சனங்கள் அதிகமாயிடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் நிச்சயம் தாமதமாகும். ஓய்வு எடுக்க முடியாமல் பரபரப்பாகவும் அதிக நேரம் உழைக்க வேண்டியும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரத்தை நீங்கள் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உருவாக்கி கொள்வீங்க அப்படின்றதையும் உறுதியாக, நிச்சயம் உறுதியாக சொல்லலாம். இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் அரசு காரியங்களை எல்லாம் விரைந்து முடிப்பீங்க. கவலைகளை போக்கும் ஒரு காலகட்டமாக இருக்க போகின்றது. அதிகார பதவியில் இருப்பவர்களுடைய நட்பும் அவர்கள் மூலம் ஆதாயமும் கிடைக்கும். வழக்குகளில் இருந்த இழுபறியெல்லாம் நிச்சயம் நீங்கி சாதகமான நிலை ஏற்படும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுமதி, அப்ரூவல் உடனே கிடைச்சிடும். உங்களுடைய ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் பல சவால்களை எதிர்கொள்வதோட செலவுகளும் அதிகரிக்க ஆரம்பிக்கும் என்றாலும் எதிர்பார்த்த பண வரவு வந்து கொண்டே இருக்கும். எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு கை கொடுக்கும். தேவையற்ற விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதீங்க. உங்களுக்கு கிரகங்களினுடைய நிலை சாதகமாக இருப்பதால் சவாலான காரியங்களையும் சாதித்து காட்டிடுவீங்க. குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். அடகிலிருந்த நகைகளை நிச்சயம் மீட்டு வருவீங்க. பணிச்சுமை அதிகரித்து பதற்றத்தோடு காணப்படுவீங்க. உறவினர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லதாக இருக்கும். வீட்டு பராமரிப்பு செலவுகளும் அதிகரிக்கும். பண பற்றாக்குறையெல்லாம் அகன்று மன இறுக்கங்கள் எல்லாம் விலகி அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் சந்தோஷப்படுவீங்க. புது வீடு கட்டி குடி போவீங்க. குடும்பத்தில் நிம்மதி, வருமானத்தை உயர்த்த புது வழி இதெல்லாம் கிடைக்கும். மகப்பேறு வேண்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த பாக்கியம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் கிட்டும்.
பிள்ளைகளுடைய பிடிவாதம் எல்லாம் மாறிடும். மகன் அல்லது மகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். வெளி வட்டாரத்தில் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெற்று அதன் மூலமாக ஒரு மிகச்சிறந்தவர் நீங்கள் அப்படின்றத ஊரிலேயோ அல்லது வெளியிலேயோ உங்களுடைய பெருமையை புகழ நிலைநாட்டுவீங்க. அப்படியாப்பட்ட ஒரு காலகட்டம் உங்களுக்கு அமைந்திட்டும். எதிர்பார்த்து ஏமாந்த தொகை வந்து சேரும். வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொள்வாங்க. குடும்பத்தில் மனைவியுடன் இருந்த மோதல்கள் எல்லாம் நீங்கிடும். அவங்களுடைய ஆரோக்கியம் சீராகும். திருமண தடைகள் எல்லாம் விலகிடும். உங்களுக்கு கும்பாபிஷேகம், கோவில் கும்பாபிஷேகத்தை பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பானதாக இருக்கும். வீட்டிலையும் வெளியிலையும் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகமாயிடும். அனுபவ அறிவை பயன்படுத்தி சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. விஐபிகளின் நட்பும் கிடைக்கும். வெளி மாநிலம் மற்றும் வெளிநாட்டினரால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். புது முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். மற்றவர்களை நம்பி கைப்பொருளை இழக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல்ல சுமூகமான நிலை நிச்சயம் காணப்படும். அதாவது உங்களுக்கு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் மத்தியம பகுதியில் ஜூன் மாதத்தில் ஆரம்பிக்குது, நவம்பர் மாதத்தில் முடியுதுன்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மாதங்களில் சிறப்பான பலன்கள் உங்களை தேடி வரப்போகின்றது. வாய்ப்புகள் வரப்போகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த சனி வக்கரப்பெயர்ச்சி காலகட்டம் ஆரம்பத்தில் சற்று இடையூறாக இருந்தாலும், மத்தியம பகுதியில் கொஞ்சம் சிறப்பாக இருந்தாலும், கடைசியில் முடியும் போது சிறப்பான யோகத்தை உங்களுக்கு தரப்போகின்றது அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள், கவலைகள் வந்தால் சனி பகவானை சென்று வழிபட்டு வாருங்கள். சனிக்கிழமைகளில் உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மையே நடக்கும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பற்றி உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.